வணக்கம், இது நம்ம RG Family Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கிற சிக்கன் fried rice எப்படி பண்ணுறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இந்த fried rice பண்ணுறதுக்கு நம்ம அதிகமாக எதுவுமே யூஸ் பண்ணல, நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு தான் பண்ணியிருக்கோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சிக்கன் fried rice பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம சில்லி பொரிச்சு எடுத்துக்கலாம். அதுக்காக சிக்கனை ஒரு ½ kg சிக்கனை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது சில்லி பொரிக்கிறதுக்கு நம்ம வந்து மசாலாஸ் ரெடி பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு பெப்பர் சேர்த்துக்கலாம். அரை லெமனை பிழிஞ்சு விட்டுக்கலாம். பிழிஞ்சு விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த லெமன் ஜூஸும் பெப்பரும் சிக்கனோட எல்லா சைடும் படுற மாதிரி நல்லா பெதறிக்கலாம். இந்த மாதிரி பெதறி நீங்கள் வந்து 65 பொரிச்சிங்க அப்படின்னா இது வந்து நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்டியாக இருக்கும். பெதறினதுக்கப்புறம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இந்த காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அரிசி மாவு எடுத்துக்கோங்க. நான் சின்ன ஸ்பூனாக இருக்கனால 2 ஸ்பூன் எடுத்துக்கிறேன். 1/4 ஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். நான் சில்லிக்கு வந்து ஒரு ஸ்பூன் அளவு சிக்கன் மசாலா சேர்த்துக்க போகிறேன். இது நல்லா ஃப்ளேவராகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதுக்காக தான். ஃபைனலாக அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். கலருக்காக கொஞ்சமாக ரெட் கலர் கேசரி பவுடர், ஒரு முட்டை ஒன்று ஊற்றிக்கலாம். இப்போது இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஹாஃப் அன் ஹவரில் வந்து சிக்கன் எல்லாம் மசாலா நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம பொரிச்சுக்கலாம். ஆயில் நல்லா சூடு பண்ணிக்கோங்க. ஆயில் சூடானதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சு வச்சுருந்தா சிக்கன் பீஸை ஆட் பண்ணிக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் மட்டும் நல்லா பொரிச்சிக்கலாம். ரொம்ப நேரம் பொரிச்சிங்கன்னா சிக்கன் வந்து ஹார்ட் ஆயிரும். இப்போது சிக்கன் பீசஸ் போட்டதுக்கப்புறம் ஒரு 3-4 நிமிஷம் கழிச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. இதை ஒரு 5 நிமிஷம் மட்டும் பொரிச்சா போதும். பாருங்கள், இது ஒரு 5 நிமிஷம் நல்லா பொரிச்சாச்சு. பாருங்கள் எந்த அளவு நல்லா வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதை அப்படியே கூடவும் சாப்பிட்லாம். ஏன்னா இதான் சிக்கன் 65 இல்லைங்களா, இதை அப்படியே கூட சாப்பிட்லாம். நம்ம fried rice பண்ணுறதுக்காக இதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டு நம்ம fried rice ரெடி பண்ண போகிறோம். பாருங்கள், இதே மாதிரியே எல்லா சிக்கன் பீஸையும் பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், சிக்கன் எல்லாம் பொரிச்சு எடுத்து சூப்பராகவே சிக்கன் 65 ரெடி பண்ணியாச்சு. இப்போ பீசஸ் எல்லாமே ரொம்ப பெருசு பெருசாக இருக்குது.
இப்போ இது எல்லாமே சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். சிக்கன் பீசஸ் எல்லாமே சின்ன சின்னதாக கட் பண்ணியாச்சு. சிக்கன் ரைஸ் பண்ணுறதுக்கு சிக்கன் பீஸ் கூடவே கொஞ்சம் வெஜிடபிள்ஸும் கட் பண்ணி வச்சுருக்கோம். கேப்சிகம், முட்டைக்கோஸ், பீன்ஸ், கேரட், ஒரே ஒரு பெரிய வெங்காயம் எல்லாமே பொடியை நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி இந்த சிக்கன் ரைஸ்க்கு நான் வந்து பாஸ்மதி ரைஸில் எடுத்துக்கல, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற சாப்பாடு அரிசியவே எடுத்து நல்லா பாயில் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வாங்க சிக்கன் ரைஸ் பண்ணலாம். சிக்கன் ரைஸ் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய பேன் எடுத்துக்கோங்க. இந்த பேனில் ஒரு 2.5-3 டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடான உடனே கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே பொடியாக நறுக்குனா இஞ்சி பூண்டு ரெண்டையும் சேர்த்துக்கலாம். அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க, வணக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பொரிஞ்சதுக்கப்புறம் பொடியாக நறுக்குனா பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் ரொம்ப நேரம் வதங்க தேவையில்ல, ஒரு 2 நிமிஷம் மட்டும் இது வதங்கினா போதும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். கேரட்டு, பீன்ஸு, முட்டைக்கோஸ் எல்லாத்தையும் சேர்த்து இது 2 நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஃபைனலாக கேப்சிகம் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வதக்கிக்கலாம். காய் வதங்க தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ ஒரு 2 நிமிஷம் கேரட்டு, பீன்ஸ், முட்டைக்கோஸ் எல்லாத்தையும் வதக்கியாச்சு. இப்போ ஃபைனலாக கேப்சிகம் தூவிட்டுக்கலாம். இதையும் ஒரு 1 or 2 minutes நல்லா வதக்கிக்கலாம். குடமிளகாய் இல்லை அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். குடமிளகாய் போட்டிங்க அப்படின்னா ஃப்ரைட் ரைஸோட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இப்போ fried rice பொறுத்த வரைக்கும் வெஜிடபிள்ஸ் எல்லாமே முழுமையாக வதங்கக்கூடாது, ஒரு முக்கால்வாசி மட்டும் வதங்கினா போதும். பாருங்கள், நம்ம சேர்த்த வெஜிடபிள்ஸ் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்துட்டு இந்த மாதிரி பண்ணிவிட்டு இந்த கேப்பில் நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். நான் வந்து 3 முட்டை ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் முட்டை சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவு பெப்பர் பவுட்ரு சேர்த்துக்கலாம். முட்டைக்கு தேவையான அளவு மட்டும் சால்ட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் போல் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை மட்டும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். முட்டையை நல்லா வதக்கியாச்சு. இப்போ இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். முட்டையும் வெஜிடபிள்ஸும் நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. காரத்துக்காக ஒரு ஸ்பூன் அளவு வரமிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவு கரம் மசாலா, 1/4 ஸ்பூன் அளவு பெப்பர் பவுடர், ஒரு ஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க.
நம்ம சேர்த்த மசாலாஸ் எல்லாமே ஒரு நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதுலேயே நம்ம பொரிச்சு வச்சுருந்த இந்த சிக்கன் 65 சேர்த்துக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ மசாலாஸ்லாம் பச்சை வாசனை போனதுக்கப்புறம் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போல் டொமேட்டோ சாஸ் ஆட் பண்ணிக்கலாம். டொமேட்டோ சாஸ் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. உங்ககிட்ட சோயா சாஸ், சில்லி சாஸ்லாம் இருந்தால் அதெல்லாம் நீங்கள் சேர்த்து பண்ணிக்கலாம். நான் வந்து டொமேட்டோ சாஸ் மட்டும்தான் யூஸ் பண்ணி இந்த சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் பண்ணியிருக்கேன். இந்த ஸ்டேஜில் உப்பு பார்த்துக்கோங்க. உப்பு நான் ஆல்ரெடி நம்ம வந்து உப்பு போட்டிருக்கோம். நீங்கள் சாதம் ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு பத்தலை அப்படின்னா லைட்டாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் போல் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. மசாலாஸ் எல்லாமே நல்லா பதறி சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக இதில் நம்ம சாதம் சேர்த்துக்கலாம். நல்லா ஆற வச்சு உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். இப்போ இதை கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே உடச்சி விட்டு சேர்த்துக்கலாம். பாருங்கள், சூப்பராகவே சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் ரெடி பண்ணியாச்சு. நம்ம எதுவுமே அதிகமாக யூஸ் பண்ணல, நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு தான் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி சாதமும் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற அதே ரைஸ் தான். சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் சாப்பாடு ரெடி பண்ணி ஆற வச்சிடணும். அப்போ தான் இந்த மாதிரி உதிரி உதிரியாக உங்களுக்கு சிக்கன் fried rice கிடைக்கும். சூப்பரான யம்மியான சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் ரெடி. இதே மாதிரியே நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து டேஸ்ட் எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் நம்ம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதே போல் நம்ம வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு நம்ம ஆர்ஜி ஃபேமிலி கிச்சனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.